Welcome to Sai Anu Creation. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மெர்மைடுங்கிற ஒரு லில்லி வெரைட்டி. இது வந்து ஏஷியன் வெரைட்டின்னு சொன்னாங்க. ஆனால் இது ரொம்ப அழகான பூவு. ஒயிட் கலரில் வந்து அவுட்டர்லாம் வந்து ஒரு வைலட் கலரில் அப்படியே ஒரு ஷேடு வரும். பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூ. லாஸ்ட் இயர் இதோட போஸ்ட்டு நான் நிறைய போட்டிருக்கேன். சடனாக இது பூ டவுன் ஆயிருச்சு. சரி டார்மன்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த கிழங்கை எடுத்து ஒரு தொட்டியில் நட்டு வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், அதில் வந்து எவ்வளவு அந்த டியூபர்லேருந்து எவ்வளவு ஸ்ப்ரவுட்ஸு, எவ்வளவு நாற்று, கிட்டத்தட்ட பத்து இருபது நாற்று அதில் வந்திருக்கு. செப்பரேட் பண்ணலான்னு பார்த்தா அதில் வந்து செப்பரேட் பண்ணுறதுக்கு முடியல. ஸோ அதை வந்து மொத்தமாக அப்படியே ஒரே தொட்டியில் நட்டு வச்சு பெரிய செடியாக வந்ததுக்கப்புறமா பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வச்சுருக்கேன். இதெல்லாமே ஒரு வந்து அதிசயம்தான். இதை உங்களோட ஷேர் பண்ணணுன்னு தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.